ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இந்த முருகன் உனக்கு உன் மீது கொஞ்சம் வருத்தம்தான். ஏன் தெரியுமா? ஆபத்து செய்தியை நான் உனக்கென கொண்டு வந்த பொழுதெல்லாம் அதை என்னவென்று நீ கேட்டாயானால் உனக்கான அசுர வெற்றியை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனால் அதை நீ என்னவென்று கேட்காமல் செல்ல மறுக்கின்றாய். இப்படி பார்த்து போனால் இது உன் அப்பன் முருகன் எனக்கு மிகுந்த வருத்தத்தை தான் கொடுக்கிறது. ஆபத்து வரும் பொழுதெல்லாம் செவி கொடுத்து கேட்ட என் குழந்தை அசுர வெற்றியை கொடுக்கும் பொழுது என்னவென்று கேட்காமல் செல்லுகிறது. நாளை தனக்கு இருக்கின்ற சந்தோஷம் என்னவென்று கூட தெரியாமல் என் குழந்தை இருந்து கொண்டிருக்குமே என்பதுதான் இந்த அப்பாவிற்கு மிகுந்த வருத்தத்தை கொடுக்கிறது. இதையெல்லாம் என் குழந்தை சற்று கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, சாதாரணமான நாட்களில் உன் அப்பன் நான் சொல்வதை வேண்டுமானால் நீ நம்பாமல் போகலாம். ஆனால் எப்பொழுது உன் அப்பன் முருகன் சொல்கின்ற விடியலில் தானே உனக்கு நடக்கும் என்று சொல்கிறேன். அப்படியானால் இதனை நீ தவிர்க்க கூடாதல்லவா? இந்த விஷயத்தை என்னவென்று தெரியாமல் நீ செல்லக்கூடாதல்லவா? உனக்கு நடக்கும் இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எதை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் அப்பன், உனக்காக நான் என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் எதை கொடுக்க எண்ணுகிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ ஒவ்வொன்றையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த அப்பன் முருகன் உன்னோடு உனக்கு சொல்லும் எல்லா நிலைகளிலும் நீ உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் வேதனைகளையும் சோதனைகளையும் என்னவென்று பார்த்து ஒதுங்கி விடுகின்றாய். ஆனால் அதே நேரம் ஒரு மகிழ்ச்சி அதற்கு பின்னால் இருப்பதை நீ தெரிந்து கொள்ளாமல் செல்வதுதான் இந்த அப்பாவிற்கு வருத்தத்தை கொடுக்கிறது. என்னுடைய வருத்தத்தில் நியாயம் இருப்பது உண்மைதானே. நான் நினைத்தது எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் இனியாவது என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு சொல்வதையெல்லாம் எப்பொழுதுமே என் குழந்தை நீ மகிழ்ச்சியோடு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்தது எல்லாம் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிச்சயமான புரிதலை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ உணரத் தொடங்கும். என்றுமே உனக்கு நல்லது நடக்கட்டும். என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். உன் அப்பன் முருகன் உன்னோடு நின்று உனக்கு சொல்லும் இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கான வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரத்தில் என் குழந்தை எதையுமே தவிர்த்து நீ வருந்தாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த பொழுதுகளில் எல்லாம் உன்னை தவிர்க்காமல் மங்கள செய்தியை விடியலில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை நாம் அப்பா நமக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது அதை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான மகிழ்ச்சி நம்மை தேடி வரும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு மிகப்பெரிய வெற்றிக்கு இந்த வாழ்க்கை இப்பொழுது அழைத்துச் செல்ல தயாராகிவிட்டது. வெற்றிக்கு பிறகு முளைப்பதை நிறுத்தக்கூடாது. அதுபோல தோல்விக்கு பின்னால் முயற்சிப்பதை நிறுத்தக்கூடாது. உன்னால் முடியாதென்று, உன்னால் ஜெயிக்க முடியாது என்று மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் நம்பாமல் உன் மீது நீ நம்பிக்கை வைத்தால் அந்த வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்வாய். சில நேரங்களில் நீ எடுக்கும் சில பிழையான முடிவுகள் உன்னை சரியான பாதையில் நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்று நாம் நினைக்கிறோம் அல்லவா? சரியான முடிவுகள்தான் தவறாக அழைத்துச் செல்கிறது. பிழையான முடிவுகள் நம்மை சரியாக அழைத்துச் செல்லும் என்று சிலர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது உன்னை சரியான பாதையில் அழைத்துச் செல்லவில்லை. சரியான பாதையில் உன்னை பயணிக்க கற்றுக் கொடுக்கும். இது பிழை, இது சரி என்று சொல்லி உனக்கு உன்னை சரியான பாதையில் அதை பயணிக்க வைக்கும் என்பதனை மறக்காதே. நீ வெற்றி பெற வேண்டும் என்று செயல்படு. நான் மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை உன்னிடமிருந்து கைவிட்டு நீ வெற்றி பெறுவது நியாயம். மற்றவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்று நினைப்பது அநியாயம் அல்லவா? அது மற்றவர்களுக்கும் பொதுவான ஒரு விஷயம் அல்லவா? உனக்கு மட்டுமே எதுவுமே தனியாக கிடைக்கும் என்று நீ நினைக்கக்கூடாது. எல்லோரும் அந்த வெற்றியை பெறுவதற்கு தகுதியானவர்கள் தான் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உடனிருந்து நான் உனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக நீ சரியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ நம்பினால் மட்டும்தான் உன்னை சுற்றி வருவது எல்லாமும் உனக்கு சரியான விஷயத்தை கொடுப்பதை என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். வழியென்று எதையும் ஒதுக்கி விடாதே, அதுதானே உன்னை வலிமையாக்கும். தோல்வியைக் கண்டு துவண்டு விடாதே, அதுவே உன்னை வெற்றியாளனாக மாற்றும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, எதையுமே எப்பொழுதும் என் குழந்தையை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக எப்பொழுதும் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து புரிந்து நல்ல மனநிலையோடு வாழும் பொழுது உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அது சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கு நிச்சயமாக வெற்றி என்பது உறுதியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்ல நேரம் எப்பொழுது என்று நாம் யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு முடிந்து விடுகிறது. அதனால் நான் சொல்லும் பொழுது அதனை நீ ஏற்றுக்கொண்டு உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதுமே சரியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்தது என்று நாம் நினைத்து இனிமேல் கலங்க வேண்டாம். ஏது நடந்தது என்று நினைத்து என் குழந்தை இனிமேல் நீ வருந்த வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் பொழுது உனக்கான வெற்றியை எப்பொழுதும் நான் உன் வசமாக்கி கொடுக்க இந்த நேரத்தை நீ கவனமாக புரிந்து கொண்டாலே அது போதும்.
நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ எப்பொழுதும் சரியாக உணர்ந்திடுவாய். எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ எதையுமே நினைத்து வருத்தம் கொள்ளாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கான ஆச்சரியத்தை உனக்கென்று உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. நீ விரும்பியது போல உனக்கு எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. தெளிவோடு எனில் உன் அப்பன் எப்பொழுதும் உனக்காக இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் சொல்லும் இந்த விஷயங்கள் இனி எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்தும் அளவிற்கு உனக்கான மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க துணிந்து விட்டது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நாம் எதிர்பாராதபடி இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இனியும் உன்னை மேன்மைப்படுத்தும். ஒன்று இழந்தால் அதை விட சிறந்தது உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதனை நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒரு நாள் சுட்டிக்காட்டு. நம்பிக்கையோடு எதற்கும் காத்து கொண்டிரு. நீ ஆசைப்படுவது போல உனக்கு எல்லாமே சரியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரம் நம்மை நாமே வாங்கி பிடித்து கொள்ள வேண்டும். கை கொடுக்க யாருமில்லை என்ற போது இந்த வாழ்க்கை இப்படித்தான் நகர்ந்து செல்லும். உனக்காக நீ கை கொடுத்து இந்த வாழ்க்கை என்னவென்று வாழ்ந்துவிட்டால் அது போதும். மற்ற யாரிடத்திலும் எந்த உதவியும் நீ தேட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை, ஒரு பொழுதும் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இந்த அப்பன் முருகன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்குள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் கவனித்து எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷமாக உனக்காக வாழ்ந்திட துணிய வேண்டும் என்பதை மறக்காதே. மனது எதையுமே நினைத்து இனியும் வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கான நேரங்களை என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொண்டு இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக எதிர்கொண்டு நம்பிக்கையோடு வாழ தயாராக வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என்பதனை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள தயாராகிவிடு. நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியத்தை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சாயப்பா என்பவர் உனக்கான அதிர்ஷ்ட செய்தி உன்னை தேடி வருகிறது என்று சொல்லும்பொழுது இந்த அதிர்ஷ்டத்தை என் குழந்தை நீ நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. இந்த அதிர்ஷ்டத்தை என் குழந்தை நிச்சயமாக நீ தொலைத்து விடக்கூடாது. உனக்காக எல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் எனும் பொழுது இதை ஒருபொழுதும் என் குழந்தை தொலைத்து நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நிலைகளிலும் சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு பேரதிர்ஷ்டம் நிச்சயமாக கிடைக்கும். என்னாலும் என் குழந்தை விரும்பியது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ கவனமாக ஏற்றுக்கொள்வாய். யார் என்ன செய்தாலும் யார் எதை நடத்தினாலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமே தெளிவோடு கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொண்டு வாழத் தொடங்குவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையை வாழ்வதற்கு என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. வெற்றியை என் குழந்தை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. சொல்ல முடியாத வலி, அழ முடியாத சூழ்நிலை, யாரோடு பகிர முடியாத துயரம், நெஞ்சுக்குள் நெஞ்சுக்குள் முள் குத்துவது போல ஒரு தவிப்பு, உயிர் வாழ்வது ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது என்று நீ எண்ணி கலங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கான இந்த தவிப்புகள் எதுவுமே உனக்கு தேவையற்றது என்று தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த அப்பன் முருகன் உனக்கு உணர்த்துகின்ற விஷயம், இதுதான் நிலையிலும் உனக்கான நன்மைகளை நான் உருவாக்கி கொடுத்திட எப்பொழுதும் நினைக்கும் இந்த நேரம். என் குழந்தை இனி எதையும் விட்டுவிட்டு இனி தவிக்காதே. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் என் குழந்தை இப்படியே விட்டுவிட்டு நீ வருந்திக் கொண்டிருக்காதே. நல்லது நடக்கும் நல்ல நேரம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை சற்று கவனத்தோடு நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமே சரியாக கிடைக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது எதை பற்றிய கவலையும் உனக்கு வேண்டாம் என்பதனை நீ மறந்து இனி எல்லாம் நம் அப்பன் முருகன் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் நீ இருந்தாலே போதும். எல்லாம் நல்லபடியாகவே உன் அப்பன் முருகன் நடத்தி தருவார். அப்பன் மீது நம்பிக்கை வை. நிச்சயமாக நீ ஒரு நல்ல உயரத்திற்கு செல்வாய் என்பதனை மறந்து விடாதே. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.